வணக்கம் வசியின் வாசிப்புகளில் சிவகாமியின் சபதம் முதல் பாகம் யாத்திரை அத்தியாயம் நாற்பது கட்டாய பிரயாணம் மகேந்திர விடுதியிலிருந்து இருந்து அதிகாலையில் கிளம்பிய பரஞ்சோதி அன்று பகலெல்லாம் பிரயாணம் செய்து வடவெண்ணியுடன் பாபாக்கினி நதி கலக்கும் இடத்தில் உள்ள புத்தவிகாரத்தை விகாரத்தை சூரியாஸ்தமன நேரத்தில் வந்தடைந்தான் விகாரத்தின் வாசலில் புத்தவிச்சு ஒருவர் நின்று கொண்டிருந்தார் மாலை நிறத்து மஞ்சள் வெயிலில் பிச்சுவின் காவி உடையானது தங்க நிறமாக பிரகாசித்தது பரஞ்சோதி குதிரையிலிருந்து இறங்கி பிச்சுவை அணுகியதும் அவர் இவனை என்னவோ கேட்டார் அவர் பேசிய பாஷை பரஞ்சோதிக்கு புரியவில்லை ஆனாலும் தான் யார் என்பதை விசாரிக்கிறார் என்று ஊகித்துக்கொண்டு கொண்டு தமிழிலேயே தான் நாகார்ஜுன பர்வதத்துக்கு போவதாகவும் தன்னை இவ்விடம் தங்கி வழிகேட்டுக் கொண்டு போகும்படி நாகநந்தியடிகள் பணித்தார் என்றும் கூறினான் நாகநந்தி என்று கேட்டதும் அந்த பிச்சுவின் முகத்தில் மாறுதல் காணப்பட்டது சமைக்கையினால் கொஞ்சம் இங்கேயே இரு என்று பரஞ்சோதிக்கு சொல்லிவிட்டு பிச்சு உள்ளே சென்றார் சற்று நேரத்துக்கெல்லாம் அவர் திரும்பி வந்து பரஞ்சோதியை விகாரத்துக்குள் அழைத்து சென்றார் அந்த பௌத்த விகாரம் காஞ்சியில் பார்த்த ராஜவிகாரத்தைப் போல கல் மரம் சுண்ணாம்பினால் கட்டப்பட்டதல்லவென்பதையும் குன்றிலே குடைந்தமைக்கப்பட்டதென்பதையும் பரஞ்சோதி கவனித்தான் காஞ்சி ராஜவிகாரத்தை போல் இது அவ்வளவு பெரியதாக இல்லை அவ்வளவு விளையு வந்த பூஜா திரவியங்களும் இங்கே காணப்படவில்லை ஆனால் விகாரத்தின் அமைப்பு முறை அதே மாதிரி இருந்தது நடுவில் பிச்சுக்கள் கூடி பிரார்த்தனையும் தியானமும் செய்வதற்குரிய சைத்தியமும் அதன் பின்பக்கத்து பாறை சுவரில் பிரமாண்டமான புத்தச்சலையும் இருந்தன அந்த புத்தர் சிலையும் சிலைக்கு மேலே கவிழ்ந்திருந்த போதி விருட்சமும் புத்தர் மீது புஷ்ப பொழிந்து கொண்டிருந்த கந்தர்வ வடிவங்களும் எல்லாம் பாறையில் குடைந்தமைக்கப்பட்டிருந்தன அலங்கார தீபங்கள் வரிசை வரிசையாக ஒளிந்தன புத்த பகவானுக்கு எதிரில் பலவித வர்ண மலர்கள் தனித்தனி கும்பலாக குவிக்கப்பட்டு கண்ணை கவரும் வகையில் காட்சியளித்தன புஷ்பங்களின் நறுமணத்துடன் அகிர் வாசனையும் சேர்ந்து சிந்தையை ஒருமுகப்படுத்த உதவி செய்தது சைன்யத்துக்கு இருபுறத்திலும் புத்த பிச்சுக்கள் தங்குவதற்கும் மாணாக்கர்கள் கல்வி பயில்வதற்கும் உரிய குகை அறைகள் குடையப்பட்டிருந்தன ஒரு பக்கத்தின் கோடியில் மச்சுப்படிகள் போன்ற படிக்கட்டுகள் காணப்பட்டன அந்த படிகளின் வழியாக பரஞ்சோதியை பிச்சு அழைத்து சென்றார் கீழே உள்ள அறைகளை போய் மேலேயும் பாறையில் குடையப்பட்ட அறைகள் காணப்பட்டன அவற்றில் விசாலமான அறை ஒன்றில் பத்மாசனமிட்டு அமர்ந்திருந்த பெரிய புத்த பிச்சுவிடும் பரஞ்சோதி அழைத்துச் சென்று விடப்பட்டான் அந்த விகாரத்தின் தலைமை பிச்சு அவர்தான் என்பதை பரஞ்சோதி ஊகித்து கொண்டு அவரை கைகூப்பி வணங்கினான் புத்தம் சரணம் கச்சாமி தர்மம் சரணம் கச்சாமி சங்கம் சரணம் கச்சாமி என்று தலைமை பிச்சு கூறி மூன்று முறை புத்த பகவானுக்கு வணக்கம் செலுத்திவிட்டு பரஞ்சோதியை பார்த்து தமிழ் பாஷையில் குழந்தாய் நீ யார் என்ன காரியமாக வந்தாய் யார் உன்னை அனுப்பினார்கள் என்று கேட்டார் பரஞ்சோதி நாகநதியடிகள் தன்னை ஓலையுடன் அனுப்பி வைத்தது பற்றி விவரமாக கூறினான் நாகநந்தி கொடுத்தனுப்பிய ஓலை எங்கே அந்த ஓலையை நான் பார்க்கலாமா என்று பிச்சு கேட்டார் மன்னிக்க வேண்டும் ஓலையை சத்தியா சத்தியாச்சரையரை தவிர வேறு யாரிடமும் கொடுக்க கூடாதென்று நாகநந்தியடிகளின் கட்டளை என்றான் பரஞ்சோதி சத்தியாச்சரையர் என்ற பெயரை கேட்டதும் பிச்சுவின் முகத்தில் ஒரு மர்மமான புன்னகை தோன்றியது அதை பரஞ்சோதி நாயினும் அதன் பொருளை அறிய முடியவில்லை நாகநந்தி அடியில் என்ன கட்டளையிட்டாரோ அவ்விதமே செய் செய்வு இங்கேயே படுத்துக்கொள் ஸ்ரீ பர்வதத்துக்கு போகும் வழியெல்லாம் இப்போது அபாயம் நிறைந்ததாக இருக்கிறது இன்று ராத்திரியே அவ்விடத்துக்கு போகும் வீரர்கள் சிலர் இங்கே வரக்கூடும் அவர்களுடன் சேர்ந்து அனுப்பி வைக்கிறேன் அவர்கள் உனக்கு வழிகாட்டுவதுடன் பத்திரமாகவும் கொண்டு போய் சேர்ப்பார்கள் என்று ஆச்சாரிய பிச்சு கூறி இன்னொரு பிச்சுவை பார்த்து சமிக்கை செய்தார் அவர் பரஞ்சோதியை அங்கிருந்து அழைத்துச் சென்று உணவருந்தச் செய்த பிறகு கீழே ஒரு அறையில் அவன் படுத்துக் கொள்வதற்கு இடம் காட்டினார் சென்ற இரவில் நல்ல தூக்கம் இல்லாமையாலும் நெடுந்தூர பிரயாணத்தினாலும் களைப்புற்றிருந்த பரஞ்சோதி இன்று படுத்தவுடன் நிம்மதியாக தூங்கலானான் தோலை பிடித்து யாரோ குழுக்குவது அறிந்து பரஞ்சோதி திடிக்கிட்டு கண்விழித்தான் முதல் நாள் அவனை மடத்துக்குள் அழைத்து வந்த பிச்சுத்தான் அவனை எழுப்பிக் கொண்டிருந்தாள் பக்கத்தில் பெரிய பிச்சு நின்றார் தம்பி நாகார்ஜுன பர்வதத்துக்கு போவோர் புறப்படுகிறார்கள் நீயும் கிளம்பு என்றார் பெரிய பிச்சு பரஞ்சோதி அவசரமாக எழுந்து தலைமாட்டில் வைத்திருந்த ஓலைக்குழாயை எடுத்து இடுப்பில் செருகிக் கொண்டான் பிச்சுக்களை பின்தொடர்ந்து மடத்தின் வாசலுக்கு வந்தான் அங்கே அவனுடைய குதிரைகளைத் தவிர இன்னும் ஆறு குதிரைகளும் ஒவ்வொரு குதிரைக்கும் அருகில் ராஜானு பாகவான வீரன் ஒருவனும் நிற்பதை கீழ்வானத்தில் தோன்றிய பிரைமதியின் மங்களான நில பரஞ்சோதி கண்டான் இந்த வீரர்கள் அவசர காரியமாக ஸ்ரீபர்வதற்கு போகிறார்கள் இவர்களுடன் போனால் குறுக்கு வழியாக வெகு சீக்கிரம் போய் சேர்ந்து விடலாம் என்று பெரிய பிச்சு கூறினார் மனத்தில் காரணம் தெரியாத தயக்கத்துடன் பரஞ்சோதி குதிரை மீது ஏறினான் குதிரைகள் வடவெண்ணை நதிக்கரையோடு மேற்கு திசையை நோக்கி விரைந்து சென்றன தொடரும் வசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யவும் தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும் அதுவே எனக்கு உற்சாகமூட்டும் நன்றி